இவங்க இங்க உருட்டுன உருட்டுல வந்து இப்படிதான் உருட்டிட்டு இருக்காங்க. நாங்க எதிர்த்துட்டோம், சண்டை போட்டோம், அடிச்சிட்டோம், இதுதான் இவங்களுடைய வேலை, ஒண்ணுமே கிடையாது. அவங்க எல்லாம் எழுத்து சரி எழுத்து பேசுனீங்கல்ல, அதனால என்ன சாதிச்சீங்க? இதனால என்ன சாதிச்சீங்க? 42,000 கோடி இங்க கல்விக்கு பட்ஜெட் ஒதுக்குறோம்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளாஸ் ரூம் கட்ட முடியல, இடிஞ்சு போய் நிக்குது, மரத்தடியில பாடம் நடத்துறாங்க. நீங்க என்ன கல்வி திட்டம் வச்சு என்ன இங்க கல்வியோட தரத்தை உயர்த்திட்டீங்க? என்ன வசதி நீங்க கல்வியோட தரத்தை? ஒண்ணு கிளாஸ் ரூம்ல குடிச்சிட்டு படுத்துக்கிற வாத்தியாரு, இதுதான் உங்களுடைய தரம் உயர்த்தப்பட்டது. எழுத்தோம் எழுத்தோம், நாங்க என்இபி எழுத்தோம், என்இபி எழுத்தோம்னு. சார் இவங்க வந்து சார், நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன் நண்பர்கள் கிட்ட, மக்களுக்கு தெரியணும், இவங்க இன்னும் அந்த சினிமா துறையில இருந்து வெளியிலேயே வரல சார். சினிமா வசனம் பேசிக்கிட்டு இவங்க இன்னமும் அந்த சினிமா அந்த பஞ்சு டைலாக் எல்லாம் பேசுறது. நீங்க நல்லா பாருங்க, கல்வித்துறை அமைச்சர் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய அந்த ஒரு படத்தினுடைய அந்த காட்சியை வந்து தான் நடிச்சு ஒரு ரீல்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க பேட்ட படத்தோட ரீல்ஸை பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்டா நாங்க ரீல்ஸ் போட்டுட்டு டைலாக் விடுறது, ஏன் ஏரியாவுக்கு வந்தியா, உன்னை விட்டேன்னா பாரு, நான் யார் தெரியுமான்னு.